அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்திமா சேனல்லேருந்து பேசுகிறேன். நம்ம சிறுதானியம் பற்றி பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி கம்பு பற்றி பார்ப்போம். கம்புனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கம்பு வந்து இந்தியா முழுவதும் வந்து பயிர் செய்யப்படுகிறது. இது நல்ல சத்து நிறைந்த ஒரு சிறுதானிய வகை. இதில் விட்டமின்கள் வந்து நிறைய இருக்குது. உடலுக்கு வந்து சிறந்த ஆற்றலையும் வலிமையும் தருகிறது. உடல் உஷ்ணத்தை வந்து இது குறைக்குது. அதாவது கம்பு வந்து எல்லா இடங்களையுமே அதிகமாக பயிரிடப்படுகிறது. ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து வெயில் வெப்பம் அதிகம் உள்ள இடங்களில் இது அதிகமாக பயிரிடப்படுகிறது. அதை பயன்படுத்துகிறது வந்து வெப்பம் அதிகமாக உள்ள இடங்களில் தான் அதிகமாக அதை உணவாக எடுத்துக்கிறாங்க. இதை வந்து உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கிறது. அதனால தான் கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக உள்ள நேரங்களில் வந்து இந்த ரோட்டு ஓரமாக நிறைய இந்த கம்பு கூழ் வச்சுருப்பாங்க. கம்பு கூழ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கம்பு கஞ்சி வச்சுருப்பாங்க. அதை மோரோடு கலந்து அதில் அப்பளம் வத்தல் இதெல்லாம் வந்து வறுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த நல்ல வெயில் அதிகமாக உள்ள நேரத்தில் வந்து அந்த கம்பு கூழ் குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு வந்து நல்லா குளு குளுன்னு நல்ல புத்துணர்ச்சியை வந்து தரும். நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு உணவு வந்து இந்த கம்பு. உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா இந்த கம்பை வாங்கி கம்பு கூழை வாங்கி நம்ம குடிச்சிட்டோம்னா நமக்கு நல்ல புத்துணர்வை தருகிறது. சோர்வை நீக்கி புத்துணர்வை தருகிறது. அஜீரண கோளாறுகளை சரி செய்யும். வயிற்றுப்புண் வராமல் தடுக்கும். இந்த வயிற்றுப்புண் இருந்துச்சு, அதாவது அல்சர் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து தினந்தோறும் இந்த கம்பு கூழை வந்து தயிரோடவோ அல்லது மோரோடவோ கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த வயிற்றில் உள்ள புண்ணு வந்து விரைவில் குணமடையும். வளரும் குழந்தைகளுக்கும் பூப்பெய்திய பெண்களுக்கும் இது ரொம்ப ஏற்றது. கம்பு களி செய்யலாம், கம்பு கூழ் செய்யலாம், கம்பு இட்லி செய்யலாம், கம்பு தோசை செய்யலாம். இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த குழந்தைகளுக்கும் வளரும் குழந்தைகளுக்கும் இந்த பூப்பெய்திய பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. வளரும் குழந்தைங்க வந்து அதை குடிச்சிட்டா நல்லா குளிர்ச்சியில் வந்து நல்லா அதில் வந்து கால்சியம் பொட்டாசியம் எல்லா சத்தும் இருக்கிறதுனால எலும்பு வளர்ச்சி அடைகிறதுக்கும் வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதேமாதிரி பூ பெய்திய பெண்களுக்கும் வந்து இது கம்பு ஏற்றது அப்படின்னா இரும்பு சத்து நிறையா இருக்குது. அதனாலையும் பூ பெய்யும் போது வந்து அவங்க நிறையா ஊட்டச்சத்து தேவைப்படும். அந்த அத்தனை ஊட்டச்சத்தையும் தரக்கூடியது இந்த கம்பு. அப்போ பூ பெய்திய வயசுக்கு வந்த பெண்களுக்கும் இது ரொம்ப ஏற்றது.
உடலுக்கு வந்து நன்மை தரும். கொழுப்பு வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதய நோயிலிருந்து பாதுகாக்கும். இதய நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல சிறுதானியம் கம்பு. மேலும் சிறுநீரை பெருக்கி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். பொதுவாக வந்து சிறுதானியம் எல்லாமே நமக்கு வந்து சிறுநீரை பெருக்கி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இந்த சிறுதானியம் எல்லாமே இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்கிறது. நீங்கள் நான் போட்டுக்கிட்டு வர்ற வீடியோ எல்லாமே பாருங்கள். வரகாக இருக்கட்டும், குதிரைவாலியாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போகிற எல்லா வீடியோக்கள்லையுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்றத பற்றி தான் அதிகமாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். அப்போ அதிகமாக நம்ம சிறுதானியம் எடுக்க எடுக்க நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிச்சு அப்படின்னா எந்த விதமான நோயும் நம்ம வந்து அடையாது, எந்த விதமான நோயும் வராது. ஒரு காய்ச்சல், சளி, சாதாரண காய்ச்சல் சளி கூட நம்ம அண்டாது. அதனால் நம்ம உணவில் வந்து வாரத்தில் எப்படியும் 2 நாள் 3 நாள் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவு எடுத்துக்கிட்டே வாங்க. இல்லை டெய்லியும் எடுத்துக்கலாம். டெய்லியும் வந்து நீங்கள் வந்து சிறுதானியன்றத ஒரு நேரமாவது சிறுதானியன்ற ஒரு உணவை வந்து எந்த வகையிலையாவது நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதனால் சிறுதானிய உணவை அதிகமாக நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. கம்பில் ஊட்டச்சத்து நிறையா இருக்குது. தினமும் கம்பினால் ஆன உணவை சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு வந்து குறையும், உடல் வந்து வலிமையாகும். கம்பில் வந்து விட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதால தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகும், தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கண் பார்வைக்கும் வந்து கம்பு ரொம்ப நல்லது. இரத்த சோகை இருந்தால் தினந்தோறும் கம்பு சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அரிசி உணவை தவிர்த்து கம்பினால் செய்யப்பட்ட கம்பு கூழ், கம்பு கஞ்சி, கம்பு இட்லி, கம்பு தோசை இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரையினுடைய அளவு குறையும். கம்பில் வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்குது. அதனால் அதில் வந்து கொழுப்பு குறைவாக இருக்குது. தினமும் ஒரு வேளையாவது கம்பு உணவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தேவையில்லாத கொழுப்பு கரைந்து உடல் எடை குறையும். செரிமான கோளாறு உள்ளவங்க ஒரு வேளையாவது கம்பை உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கி செரிமானம் நல்லா நடக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. குடல் புற்றுநோய் தடுக்கக்கூடியது இந்த கம்பு. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்றது பழமொழி சொல்லுவாங்க. இந்த கம்புனால் செய்த உணவை வந்து அளவோடு சாப்பிடணும். அதாவது காலையில் இல்லை மதியம் தான் இந்த கம்புனால் செஞ்ச உணவை வந்து எடுத்துக்கிறணும். இரவு நேரம் வந்து பொதுவாக வந்து இரவு நேரம் சிறுதானிய உணவு எந்த உணவுமே சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி கம்பையும் வந்து இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடலில் வந்து பிரச்சனை உள்ளவங்க இப்போ வந்து சிறுதானியம் சாப்பிட்டாலும் அதனால் சில தீமைகளும் இருக்குது. அதனால் அதை பார்த்து எந்த உணவு சாப்பிட்டாலும் அதனால் என்ன தீமைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த சிறுதானியங்களை உணவில் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி கம்பையும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறம்போது உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க கம்பை வந்து அறவே சாப்பிடாம இருக்காதிங்க. ஆனால் கம்பை வந்து சாப்பிடும்போது குறைஞ்ச அளவு எடுத்துக்கோங்க. குறைஞ்ச அளவு உட்கொள்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டாவது வந்து கம்பை வந்து நல்லா சமைச்சு சாப்பிடணும். நல்லா சமைச்சு சாப்பிடல அப்படின்னா சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதனால் கம்பை வந்து நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தினம் போடக்கூடிய சிறுதானியம் சம்மந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.